உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். அன்பான உறவுகளே, எல்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் டீ காபி குடிச்சிட்டிங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்னன்னா எங்கள் அம்முக்குட்டி எழுப்பலாங்க. எந்திரிக்காமல் படுத்துருக்குறான், எழுப்பலாங்க உறவுகளே, வாருங்கள். அம்முக்குட்டியே, மணி 7:10, எந்திரி. 7:10 ஆச்சு, ஸ்கூல் இருக்குது, எந்திரி, கிளம்புடா. எந்திரி எந்திரி. என்ன இத்தனை எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன்? இது என்னென்னமே எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் என்ன? என்னடி இது?
இழுக்காத, அது பாயிலிருந்து சதவித்து ஊட்டி விட்டு.
ம். எந்திரி எந்திரி எந்திரி, 7:10 ஆச்சு. இது எதுக்கு இந்த 50 ரூபா நோட்டு?
நோட்டு வாங்குறது.
எங்கே?
ஸ்கூலில். செல்லு எப்படி போய்?
உறவுகளை பாருங்கள், பாருங்கள். மேக்கப் இதெல்லாம் மேக்கப் செட்டுகள். இதெல்லாமே பொட்டு, என் மகன் கொண்டு வந்து கொடுத்து பொட்டுங்க. பாருங்கள், பூராமே கலர் பொட்டுங்க. பாருங்க, பூரா கலர் பொட்டு. பாருங்க, இத்தனை வாங்கி வச்சுட்டு பாருங்க, விதவிதமாக வாங்கி வச்சுட்டு பத்துறது இல்லையா? எல்லாம் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கும் ஒவ்வொரு கலரு. பாருங்க, இத்தனை நெகப்பாலிஸ் வாங்கி வச்சுட்டு இன்னும் இவளுக்கு பத்துறது இல்லை எதுவுமே. பாருங்கள், எல்லா கலரும் எத்தனை கலரை வாங்கி வச்சுட்டு இன்னும் பத்துறது இல்லை. வெறும் முதலாளிச்சியமாக போட்டால், முதலாளிச்சியமாக போட்டால். இது வளையல்கள், இது வளையல்கள் பாருங்க. என்னமோ மீன் முள் முள்ளாக இருக்குது. மீன் முள் இதெல்லாம் தலை குத்துற முள்ளுங்க.
எடுத்துட்டு அப்படியே வை.
இதெல்லாம் தலை குத்துற முள்ளுங்களா.
இதெல்லாம் பொட்டு ஐட்டங்க, இதெல்லாம் பொட்டு ஐட்டம்.
பாட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேயே வை பாட்டி.
நான் வைக்கிறேன் வைக்கிறேன். இதெல்லாம் பாசி. இந்த பூ வைக்கிறதில் வச்சுட்டு போம்மா குட்டி. இந்த பூ 70 ரூபா கொடுத்து வாங்கிச்சு பொழப்பு. இது என்னத்தையும் போட்டு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நெக்லஸ், நெக்லஸ்ஸு, கம்மல் ஜிமிக்கி. நெக்லஸ்ஸு, கம்மல் ஜிமிக்கி. பாருங்க உறவுகளை பாருங்க. இந்த கம்மல் ஜிமிக்கி போடலாம்ல, கொஞ்சம் அழகாக இருக்குது. போடுறதே இல்லை, வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுருக்கிறேன்.
இந்த கம்மல் கழட்டிட்டா.
ஐயோ அது வேண்டாம். பாருங்க உறவுகளை பாருங்க, சூப்பரோ சூப்பர், அழகாக இருக்குது. எனக்கு போடலாமான்னு ஆசையாக இருக்குது.
வெயிட்டு.
வெயிட்டா காது அறுந்து போகுது. இந்த பாசி நான் 2-3 வெடிகளை போட்டுங்க. ஐயப்பன் கோயிலில் வாங்கின பாசி 2-3 வெடிகள் போட்டேன். நெக்லஸ் எல்லாம் கம்மியாக இருக்குது.
மாற்றி மாற்றி வச்சனால.
ஓ மாற்றி மாற்றி வச்சுருக்கிறியா? இது நம்ம வாங்கினது. இந்த கமல் ஜிமிக்கி நம்ம வாங்கினது. இது பூராமே பாருங்கள், இந்த வக்கீல் டாக்டரு டேபிளில் பேனா வச்சுருப்பாங்க பாருங்கள். இது என்னது? இது என்னம்மா?
தண்ணி.
பேனாவை பாருங்க. இதெல்லாம் கம்மலா?
ம்.
கம்மலை பாருங்க, கம்மலை பாருங்க. இந்த புள்ள கோட்டையும் போனதும் சரி, வாங்கிட்டு வந்ததும் சரி. இதை உறவுகளே பாருங்கள் பாருங்கள். நேராவது காமிச்சிட்டு இருந்தா சரி. ஸ்கூல் கிளம்புவா. இது பாருங்க உறவுகளே, ஃபுல் பண்ணி வச்சுக்கிறா. முதலாளி அம்மா போட்டா வச்சுட்டு பொம்மை பூரா பேனா, இதெல்லாம் பேனா, இதெல்லாம் பென்சிலு, இதெல்லாம் ரூல் பென்சிலுங்க, இதெல்லாம் கெச்சுங்க. எல்லாம் எடுத்து டேபிள் நிறைய வச்சுக்கிறது பாருங்கள். பெட்ஷீட் கம்பளி மடித்து போடு.
பாருங்க உறவுகளே, இங்கே பாருங்கள் என்னென்னு பண்ணி வச்சுக்கிறா ரூமுக்குள்ளே பாருங்கள். இது எல்லாமே அவளோட பொருளுக்கு தான் பாருங்கள். அது இல்லாமல் இங்கே வேறு வச்சுருக்குற அப்படி கொஞ்சம் ஜன்னலில். நம்ம வச்சா அங்கே ஏசாது. இதை நம்ம வச்ச ஏசாது. எல்லாம் மேக்கப் சாமானுங்க பாருங்க உறவுகளே. முதலாளியமாக போட்டால் இதே இது இப்படி எடுத்துவிடு. சரி, பல்லு விளக்கிட்டு ஸ்கூலுக்கு புறப்படு. பாருங்க, இந்த அவளுக்கு சின்ன கண்ணாடி மேக்கப் இதுலேயும் வச்சுருக்குறா பாருங்க. சீப்புகோ எங்கேயும் சீப்பு எங்கே வச்சுருந்தது? இங்கே சீப்பு இல்லாத மாதிரி போய் கோட்டையும் போய் சீப்பு வாங்கிட்டு வந்துருக்குது. இது என்னது? இது எங்க அம்முக்குட்டி அம்மா பெட்டு பாருங்க. இது அம்முக்குட்டி இதெல்லாம் ஒழுக்கமாக மடிச்சு போடு பெட்ஷீட் கம்பளி எல்லாம். சரி, காப்பி டீ டீயாச்சும் குடிக்கலவா?
ஆன் பண்ணிட்டேன்.
இந்த காட்டு. உறவுகளே வாருங்கள், டீ சாப்பிட்லாம். இந்த தேங்காய் பன் வெட்டுறக்கு கேக் வெட்டுறக்குன்னு ஒரு கத்தி வாங்கி வச்சேன். அது என் மகன் குடும்பம் ஃப்ரெண்டுக்குன்னு வாங்கிட்டேன். அந்த ப்ளூ கலர் கத்தி அத்தை கொடுத்துட்டு ஜிபிஎஸ் வேணும்னு சொல்லி. உறவுகளை வாருங்கள், டீயும் தேங்காய் பண்ணும் ரெடி, வாருங்கள். இது 75 ரூபா கொடுத்து காய்கறி வெட்டுறக்கு 75 ரூபா ரெண்டு கத்தி வாங்கினேன். என் பிள்ளைக்கு ஒன்று எனக்கு ஒன்று. அதுலேயே வெட்டுறது பண்ணுமும் கேக்கும் வெட்டுறதுக்கு ஒரு கத்தி வாங்கிட்டு வந்து வச்சா குடும்பம் என் ஃப்ரெண்டுக்குன்னு வாங்கிட்டு போயிட்டேன். வாங்குறவுகளே, தேங்காய் பண்ணும் டீயும் ரெடி, வாருங்கள் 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 உறவுகளே, சாப்பிட்லாம்.
தண்ணி காயுது, பாஸ்தா காயுது. தண்ணி பாஸ்தா தாளிக்கணும். வாங்க, டீயும் தேங்காய் பண்ணும் சாப்பிடுவோம். பாருங்க, தேங்காய் பன் ரெண்டு பண்ணு, ஒரு ரெண்டு பீஸ் வெட்டியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். அம்முக்குட்டி ரெடியாகி விட்டாலும் பல்லு விளக்கிட்டு வந்துட்டா. சாப்பிட்லாம் வாங்க. வாங்க உறவுகளே, சாப்பிட்லாம் வாங்க. வாங்க. நீங்கள்லாம் என்ன காலை டீ சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிட்லையா? டியூட்டி கிளம்பிட்டீங்களா? ரெஸ்ட் எடுத்துட்டுருக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பீஸ் வெட்டி டப்பாவில் வச்சுக்கோ. சிறு சிறுசாக ரெண்டு பீஸ் வெட்டினா போதும். நான் வெட்டி தர்றேன். பையன்.
வாங்க, போய் பாஸ்தா தண்ணி சூடாயிடுச்சு. பாஸ்தா போட்டு மிச்சர் இருக்குது, கார சேவ் இருக்குது, தேங்காய் பால் இருக்குது. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் அதுதான். நம்முடைய ஸ்நாக்ஸ் பாக்ஸில் ரெண்டு பீஸ் தேங்காய் பால் வெட்டி அனுப்பிச்சிட வேண்டியது. போய் பாஸ்தா தாளிக்கிற வாங்குறவர்களை பார்க்கலாம். அம்முக்கு ரெண்டு பீஸ் வெட்டி வச்சிடலாங்க. வெட்டியாச்சு. வாங்க, ஸ்நாக்ஸ் பாக்ஸை கழுகி துடைக்கணும். 7:30, 3 நிமிஷம் தான் இருக்குது 7:30க்கு. சீக்கிரம் முழுங்கிட்டு சீக்கிரம் வந்து சேரு. உறவுகளே, இங்கே பாருங்க, வெண்டங்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது 400 இருக்கும், அரை கிலோ பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். வெண்டங்காய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் எங்கள் செடியில் பறித்த கத்திரிக்காய் இருக்குது. இன்னைக்கு கத்திரிக்காய் பொரியல் பண்ணி பெலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்குறோம். காட்டிலடியே வெட்டும்போது உழுந்துருச்சு. கொஞ்சம் ஒரு பீஸ் எடுத்து வந்து சாப்பிட்டோம். பாருங்க, இந்த பெலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு இன்றைக்கி வறுவல் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். வெண்டங்காயும் வறுவல் பண்ணோன்னு. நேற்று வச்சு பாவக்காய் குழம்பு ரசமாக அப்படியே கிடக்குது. பாஸ்தா செய்ய போகிறேன். இது செடியில் பிடிச்ச கத்திரிக்காய்ங்க. பாருங்க, வைலட் கலர் கத்திரிக்காய். ரெண்டு எண்ணம் குட்டியை பொரிச்சிட்டேன், மூணு எண்ணம் பெருசிட்டாக பொரிச்சிட்டேன்.
லிஃப்ட்ல கட்டாது.
தெரியுதுங்களா? கத்திரிக்காய், வெண்டங்காய், பெலாக்கொட்டை இருட்டில் மறைச்சி நின்னுட்டேன். பல்பெல்லாம் ஆப்போசிட்லேயே எதிரி எதிரியே இருக்குது. பாருங்க, பாஸ்தா செய்ய போகிறேன். இது சுடுதண்ணியில் போட்டுடலாம். தண்ணி காஞ்சிருச்சு, சுடுதண்ணியில் போட்டுடலாங்க. பாஸ்தா பார்த்துக்குங்க. சுடுதண்ணி போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய். பாருங்க, இதானுங்க பாஸ்தா. பார்த்துக்குங்க பாஸ்தா. இத்தனி உப்பு. இந்த பாஸ்தாவை இது கொஞ்சம் போடணுங்க, எண்ணெய்
போடணுமெல்லாம் ஊற்றணும்.
ஊற்றணும். எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டா குழையாதான்,
வழுவழுப்பு இருக்காது.
வழுவழுப்பு இருக்காதான். இப்போ பாருங்க, தின்னூண்டு எண்ணெய். இந்த பாஸ்தாக்குள்ளே தின்னூண்டு எண்ணெய் ஊற்றிடலாம். போது
இது நீ வேகட்டும், நம்ம போய் என்ன ரெடி.
உப்பு எட்டு வரேன். உப்பு டப்பா எங்கே போய் விட்டது? இருக்கு இருக்கு.
பாருங்க, உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டா வழுவழுப்பு இல்லாமல். போதுங்க, அப்புறம் போட வேண்டியது. என்னதே நடக்குது? மணி 7, 7:45, 15:10, 25 நிமிஷம் இருக்கிறது. இன்னும் பெறப்படவே இல்லை. இன்னும் மேக்கப் நடந்துட்டு இருக்குது. இன்னும் தலைக்கு அந்த என் ரூமில் இருக்குது எண்ணெய் கிண்ணத்தில் ஊற்றி வச்சுருக்கிறேன். எடுத்து தலைக்கு எண்ணெய் போட்டு தலை சீவு. யூனிஃபார்ம் எங்கே கொண்டு வந்துருக்கிறியா இல்லையா? பெறப்படு பெறப்படு பெறப்படு. 7:45 ஆச்சு. இந்த எண்ணெய் என்ன ரூமில் வச்சுக்கிற தலைக்கு எண்ணெய் போடு. எண்ணெய் போடாமல் போனால் அவன் என்னை திட்டுவேன். தேங்காய் பாரு என்ன கெட்டியாக இருக்குதுன்னு. பாட்டில் ஊற்றி வச்சா உலகமே உலகம்தான். இதுக்கு அந்த சிவப்பு கலர் ஸ்பூன் எடுத்து கொண்டு போடு. என்ன நோட்டு வாங்க போகிற? இத்தனை நோட்டு வாங்கினது பத்தலையா?
அது வேற வேற மாதிரி கிறிஸ்டின் ஸ்கூல் வச்சு.
ஓ பாருங்க, எண்ணெய், கடுகு, கருகாப்பில், கடலைப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, 2 பச்சை மிளகாய், உப்பு போட்டு வணங்கிட்டு இருக்குது. பாஸ்தா வேக வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள் பாருங்கள் உறவுகளே. ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு வேக வச்சிடணுங்க. குழையாது அம்மா, வழுவழுப்பு இருக்காதுன்னு என் மகன் சொல்லி செஞ்சு காமிச்சிட்டு போனால் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. இது நான் 3வது ட்ரிப்பு இன்றைக்கி செய்ய போகிறேன். கேரளாவில் கிடைக்குமே என்னமோ, அந்த கவர் எடுத்து போய் கேட்கணும். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்க, ஒரே நிமிஷம் முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். 2 கை வேணும், ஒரு கையில் செல்லு பிடிச்சிருக்கிறேன். வெயிட்டிங் உறவுகளை.
உறவுகளே பாருங்கள், பாஸ்தா ரெடி ஆகிவிட்டது. தெரியுதுங்களா உறவுகளே? 2 முட்டை, பெரிய வெங்காயம் 1, 2 தக்காளி, சிக்கன் மசால், 2 பச்சை மிளகாய், பாருங்க எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு பாஸ்தா காலை டிஃபன் எங்களுக்கு ரெடி ஆகிவிட்டது. வாருங்கள் உறவுகளே, ஆளுக்கு பகிர்ந்து சாப்பிடலாம். என் பிள்ளை சொல்லி கொடுத்த மாதிரியே செஞ்சு வாங்கிட்டு இந்த கேரளாவில் கிடைக்குமே நம்ம அந்த கவர் எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னைக்கு கொண்டு போய் பாருங்க, பாஸ்தா ரெடி, வாருங்கள் சாப்பிடலாம். வாருங்கள் உறவுகளே, பாஸ்தா ரெடி ஆகிவிட்டது. வாங்க அனைவரும் சாப்பிடுவோம். பாருங்கள் உறவுகளே, இதுதான் பாஸ்தா. சுருளு சுருளாக இருக்குது பாருங்க. இது எங்கள் பாஸ்தா சுருளு சுருளாக இருக்குது பாருங்க. வாருங்கள் உறவுகளை சாப்பிடலாம். நமக்கு ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டு. பிளேட் கழுவி அவங்களுக்கு சாப்பிட வச்சு அனுப்பிட்டு நம்ம வேலையை தொடங்கலாம். உறவுகளே, லைக் நேரமாகி விட்டது. அம்முக்குட்டி என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் கழுகணும், வீடு கூட்டணும். எட்டா போகுது, சாப்பிட்டு ரெடி ஆயிடுச்சு பாஸ்தா. இன்னும் பேண்ட்டு மாற்றல, சர்ட்டு மட்டும்தான் போட்டிருக்கிறேன். தலசி வச்சு பேண்ட்டு மாற்றிட்டு வா. முடிச்சிருட்டா? ம், சீக்கிரம் கிளம்பு. பேக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், நான் போய் ஸ்நாக்ஸ் போடுறேன். ம், பாருங்க உறவுகளே, அம்முக்குட்டிக்கு 2 தேங்காய் பன் பீஸ் வச்சிடலாம். மிச்சருக்கு சேவருக்கு வேண்டாமா, காரம்னால அவளுக்கு ஆகிறதில்லை. இது வச்சிடலாம், சாப்பிட்டுக்கிட்டு போகட்டும். ஸ்பூன் வைக்கணுமா? பாருங்க, 2 பீஸ் வச்சாச்சு. பாட்டில் தண்ணி ஊற்றணும்னு நினைக்கிறேன். இன்னொரு தண்ணி பாட்டில் எங்க?
அது இங்க இருக்கு. அந்த தண்ணி அப்படியே இருக்கு, நான் குடிக்கவே இல்லை.
இந்த ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சுக்கோ.
சரி, ஓகே, பாய் சொல்லுவா. கொஞ்சம் கரெக்டாச்சா? பாய் சொல்லு, முடிச்சுக்கலாம்.
சரி அவர்களே, பாய். வீடியோ பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அவர்களே. பாய் பாய்.
சரி உறவுகளே, பாய். அம்முக்குட்டி ட்ரெஸ்ஸு, இந்த யூனிஃபார்மு பாருங்கள். இது அம்முக்குட்டியோட ட்ரெஸ்ஸு. மூஞ்சி காட்டு. இது எங்கள் இவளோட மேக்கப்பு. இத்தனையும் வாங்கி வச்சுருக்கிறா. ஃபேன்சி கடை நாளைக்கு ஓப்பன் பண்ணல, இதை கொண்டு போய் வச்சு ஃபேன்சி கடை ஓப்பன் பண்ணிடலாம். அத்தனையும் வச்சுருக்கிறா பாருங்க. சரிங்க உறவுகளே, அம்முக்குட்டி இது நான் 1ஆம் கிளாஸ் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோ. கிப்பி தலைச்சி முட்டி நிறைய இருக்குன்னு வெட்டி விட்டுட்டேன். சூப்பராகப்பா அன்றைக்கி அழகாக இருந்தா. பெருசாக பெருசாக இந்த மூஞ்சி இப்படி இருக்குது இன்றைக்கி. இந்த மூஞ்சி இப்படி இருக்குது பாருங்க. சரிங்கிறவங்களே, அப்படியே டாட்டா பாய். நாளை சந்திப்போம். பாய் பாய்.